ஒரு பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கே தேர்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு மைக் வந்து நாம் ஒரு யூடியூப் சேனலுக்காக நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேங்க. அது எப்படி இருக்குன்னு ஆடியோ குவாலிட்டி செக் பண்ணலாம் வாங்க. கே தேர்ட்டி ஃபைவ் உடைய அன்பாக்சிங் இப்படி தான் இருக்கும். நாம் உள்ளே எப்படி இருக்குன்னு ப்ராடக்ட் பார்த்துடலாமா? ஓகே, welcome guys. இது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுதான் வந்து பார்சல் கே தேர்ட்டி ஃபைவ் உடைய பாக்ஸ். வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஹாய் காய்ஸ், நாம் இப்போ வந்து கே தேர்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு மைக் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்காக வாங்கியிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அமேசானில் தான் வாங்கினது. ஸோ ஒரு மேனுவல் கைடு, இதை வந்து யூஎஸ்பி கேபிள், அது சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு. இதுதாங்க அந்த கே தேர்ட்டி ஃபைவ் உடைய மைக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் அந்த மைக். ஸ்பான்சரும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகே, டியூல் மைக், ரெண்டு மைக் கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு டிரான்ஸ்மிட்டர், ஒரு ரிசீவர், அவ்வளோதான் அதில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இதில் ஒரு ப்ரெஷ் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது எடுத்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். கவரை எடுத்துடலாம். இதில் வந்து சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு யூஎஸ்பி கேபிள். ஓகேங்களா? நம்ம இதில் வந்து காட்டணும் இல்லைங்களா? இந்த கேபிள் வந்து இதில் உள்ள கனெக்ட் பண்ணிடணும். இது வந்து நார்மலாக நம்ம சார்ஜ் இருக்கு இல்லைங்களா, அதில் ஆட் பண்ணி இதில் சார்ஜ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது டிரான்ஸ்மிட்டர் எடுத்துக்கிட்டேன்.
இது என்ன லைட்டாக இது வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். இதை வந்து காலரில் வந்து ஷர்ட்டில் வந்து நாம் ஃபிட் பண்ணிக்கணும். இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். ம் ஆன் ஆகிடுச்சு. லைட்டு பிளிங்க் ஆகுதுங்களா? ரெட்டு க்ரீனு பிளிங்க் ஆகிட்டே இருந்தால் கனெக்ட் ஆகணும்னு அர்த்தம். ஒரே ஒரு லைட்டு மட்டும் கனெக்ட் ஆச்சு எரிஞ்சிச்சுன்னா அது கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதில் வந்து நம்ம ஆன் பண்ணிக்கணும். ரிசீவர் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா ஆன் ஆகிடும். ஓகேங்களா? லைட் எரியுது பாருங்க. இதுலேயும் லைட்டு எரியுது. இப்போ இதை ஆன் பண்ண உடனே கனெக்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி நாம் பேசலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது மாதிரி ரெண்டு மைக், ஒன்று எனக்கு, இன்னொன்று பக்கத்தில் இருக்கிறவங்க ஆப்போசிட்டில். இதை வந்து நாய்ஸ் ரெடியூஸில் கொடுத்துருக்காங்க. அதர் நாய்ஸ்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணும். ஸோ கே தேர்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு பிராண்டு நல்லா உங்களுக்கு வந்து லோ காஸ்ட்டு தான். ஸோ நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி யூஸ் பண்ணி பார்ப்போம்.